ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான எபிசோடு எந்த மாதிரி போச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி இனி அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு ப்ரிவியூ பார்த்துடலாம். இந்த ப்ரிவியூ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. இன்னைக்கான எபிசோடில் தனத்துக்கிட்ட வாசுகி அம்மா கட் அண்ட் ரைட்டாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பொங்கல் சீர் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு தனத்தை வீட்டை விட்டு வெளியே அனுப்பலாம் அப்படின்ற திட்டத்தோடு தான் ராதிகா மற்றும் வாசுகி ரெண்டு பேருமே இருக்காங்க. கதிரேசன் இந்த சூழ்நிலையை ரொம்பவே சமாளிக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு குழம்பி போயும் இருக்காரு. கண்டிப்பாக வாசி அம்மா கேட்ட மாதிரி பொங்கல் சீர் வந்து தனத்தோட அம்மா அப்பா கொடுக்க வரப்போகிறதில்ல. ஏன்னா இப்போ வரைக்கும் தனம் வந்து அவங்க அம்மா அப்பாவோட பேசவும் கிடையாது, எதுவும் செய்யவும் கிடையாது. அப்போ யாரை தான் வந்து பொங்கல் சீர் செய்வாங்கன்னா கண்டிப்பாக ருக்மணி அம்மா தான் வந்து பொங்கல் சீர் செய்ய போகிறாங்க. இதுதான் இனி வர எபிசோடில் நடக்க போகுது. இந்த எபிசோட் வர்றதுக்காக யாரெல்லாம் காத்திருக்கீங்களோ என்னோட சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணி தெரிவிங்க. இந்த இடத்துல தான் ருக்மணி அம்மா தைப்பொங்கல் சீர் செய்ய வரதா வாசுகி அம்மா விரும்புவாங்களா அப்படின்றத இனி வர எபிசோடில் தெரிய போகுது. கண்டிப்பாக வாசுகி அம்மா என்ன நினைக்க போகிறாங்கன்னா, நீங்கள் எப்படி பொங்கல் சீர் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த முறையை வச்சு செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போகிறாங்க. அப்போ ருக்மணி அம்மா என்ன சொல்ல போகிறாங்கன்னா, என்னோட மருமகளாக தான் மொதல் இருந்தாங்க, ஆனால் இப்போவும் சொல்கிறேன், என்னோட மருமகளாக இருந்த வரைக்கும் அவள் மருமகளாக இல்லை மகளாக தான் நடந்திருக்கா, அதனால என்னோட மகளுக்கு இப்போ நான் பொங்கல் சீர் செய்ய வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல போகிறாங்க ருக்மணி அம்மா. பார்த்தா கதிரேசனோட அம்மா வாசுகி என்ன சொல்ல போகிறாங்கன்னா, என்ன கர்மமோ தனத்தோட அம்மா அப்பா வந்து சீர் செய்கிறதுக்கு பதிலாக இவங்க வந்து செஞ்சிட்டு இருக்காங்க, என்னத்தையும் பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு உள்ளே போக போகிறாங்க. ஆனால் கதிரேசன் வாசுகி அம்மா இப்படி போகிறத பார்த்துக்கிட்டு எந்த இதுவுமே பண்ணாமல் தான் இருக்க போகிறாரு. ஏன்னா ருக்மணி அம்மா தன்னை பெருந்தன்மையாக தன்னோட மகன் சொல்லிட்டு இன்னைக்கு சீர் செய்ய வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு சந்தோஷத்துல தான் இருக்க போகிறாரு கதிரேசன். ருக்மணி அம்மா தனக்காக பொங்கல் சீர் செய்ய வந்ததை ரொம்பவே நினச்சி சந்தோஷப்பட போகிறாங்க. தன்னோட மகளாக நினச்சி செய்ய வந்ததை நினச்சி இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட போகிறாங்க. இதை பார்த்த வாசுகி அம்மா என்ன நினைக்க போகிறாங்கன்னா, நம்ம போட்ட திட்டமே ரொம்பவே வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு இருக்க போகிறாங்க இனி வர எபிசோடில். ஏங்கப்பா கதிரேசனுக்கு இவ்வளோ கோவம்லாம் வருமா அப்படின்ற அளவுக்கு தான் இன்னைக்கான எபிசோட் ரொம்பவே நல்லா போயிருக்குன்னு சொல்லலாம். என்ன நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரியுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கான எபிசோடில் டக்ளஸ் மாமா என்ன பண்ணுறாருன்னா, கதிரேசன் கிட்ட நாளைக்கு தலைப்பொங்கல்ல மாப்பிள்ள, அதனால தனத்துக்கு ஒரு சேலை எடுத்து கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா சொல்கிறாரு. அதுக்கு கதிரேசன் சொல்கிறாரு, போமாமா நீ வேற, என்னமோ தனமும் நானும் சந்தோஷமாக வாழ்கிற மாதிரி தலைப்பொங்கல் கொண்டாடணும் அப்படின்னு சொல்கிறேன் மாமா, அப்படிலாம் எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நான் ஒரு சேரீ தனத்துக்குன்னு எடுத்து கொண்டு போய் கொடுக்க போய் அது எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காம எதனால சண்டை இழுக்கவா, வேணாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு டக்ளஸ் மாமாட்ட சொல்கிறாங்க. உடனே டக்ளஸ் மாமா என்ன பண்ணுறாருன்னா கதிரேசன் கிட்ட சொல்கிறாரு, அட ஏன் மாப்பிள்ள தனத்துக்கு மட்டும் எடுத்து கொடுத்தா தானே அக்கா வைய போகுது, இதே இது எல்லாத்துக்குமே எடுத்து கொடுத்தா அக்கா எதுக்கு வைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு டக்ளஸ் மாமா சொல்கிறாங்க. என்ன மாமா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் கேட்க, அட ஆமா மாப்பிள்ள அப்படின்றாங்க. வா எல்லாருக்குமே துணி எடுக்க போவோம்னு சொல்லிட்டு பர்ச்சேசிங் கிளம்பிடுறாங்க ஹோட்டல்லேருந்து. கதிரேசனும் டக்ளஸும் என்ன செய்கிறாங்கன்னா எல்லாத்துக்கும் துணி எடுத்துட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ தான் வாசிகமாக இருக்காங்க. என்னடா கதிர், இது எதுக்கு காசு பிடிச்ச கேடா இவ்வளோ துணி எடுத்துகிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வாசிகம்மா கேட்குறாங்க.
உடனே கதிரேசன் என்ன சொல்கிறாங்க, நாளைக்கு பொங்கல் வருது இல்லம்மா, அதனால எல்லாத்துக்குமே புது ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா அடுத்ததாக வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் எல்லாம் ஒவ்வொருத்தருக்காக பிரித்து கொடுக்குறாரு. எப்படி இருக்குன்னு எல்லார்கிட்டையும் கேட்குறாங்க. கேட்கவும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லவுமே அடுத்ததாக கடைசியாக கொடுக்க போகிறது யாருக்கிட்டனா தனத்துக்கிட்ட சேலையை கொடுக்குறாங்க. பார்த்தா ராதிகாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. எதனாலனா கதிரேசன் ராதிகாவுக்கு வாங்கி கொடுத்த சேலை ரொம்பவே கம்மியான ரேட்டில் வாங்கி கொடுத்துருக்காரு. இதே இது தனத்துக்கு வாங்கி கொடுத்த சேரீ என்னமோ அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு வாசியா திட்ட சொல்கிறாங்க. உடனே வாசி அம்மாவும் என்ன சொல்கிறாங்கன்னா, முடிஞ்சா வாங்கிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வாசி அம்மா சொல்கிறாங்க ராதிகாட்ட.
அந்த சேலை தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு
அதுக்கு ராதிகா என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் நான் நோஸ்கட் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மாமா என்னை நோஸ்கட் பண்ணி விட்ருவாங்க, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்லிடுவாங்க. இப்போதான் வாசிகம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னமோ உன் பொண்டாட்டியோட தலைப்பொங்கல் சீரு இங்கே வந்து இறக்கி விட்ட மாதிரியும் நீ அதுக்காக தலைப்பொங்கலுக்கு இவளுக்கு சேரீ எடுத்து கொடுக்குற மாதிரியும் செஞ்சுக்கிட்டு இருக்க, அதான் எதுவுமே நடக்காமல் இருக்கு, நீ எதுக்குடா தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வாசியம்மா கதிரேசன் கிட்ட சொல்கிறாங்க. மட்டும் இல்லாமல் வாசியம்மா ரொம்பவே கோவப்பட்டு என்ன சொல்கிறாங்கன்னா தனத்துக்கிட்ட பேசுகிறாங்க. ஏமா தனம், உன் வீட்டில் பேசுனியா இல்லையா, பொங்கல் சீர் கொண்டு வராங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வாசியம்மா கேட்குறாங்க. அப்போதான் தனம் சொல்கிறாங்க, இல்லத்த நான் எப்போ அவங்க பேச்சை மீறி கல்யாணம் பண்ணிட்டு வந்தேனோ அதுலேருந்து எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தனம் பதில் சொல்கிறாங்க. இதை கேட்ட வாசியம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன புது கூத்தா இருக்குது, ஏன்னா உங்ககிட்ட பேசிட்டா பொங்க சீரு இந்த மாதிரி எதுனாலும் கேட்டுருவோம் சொல்லிட்டு தான் உங்கள் அம்மா அப்பா பேசாமல் இருக்காங்களோ, இது ஒரு புது டெக்னிக்கோ உன் குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாசியம்மா ரொம்பவே கஷ்டப்படுற மாதிரி பேசுகிறாங்க தனத்துக்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரியாது, நாளைக்கு 11 மணிக்குள்ளே எனக்கு என் வீட்டில் வந்து பொங்க சீரு இறங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாசியம்மா கட் அண்ட் ரைட்டாக பேசுகிறாங்க. இதை கேட்ட தனம் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு ரூம்குள்ளே போயிடறாங்க. அப்போ வாசியம்மா என்ன பண்ணுறாங்கன்னா தனத்து கையில் கொடுத்த சேலையும் பிடுங்கி வச்சுக்கிறாங்க. இதை பார்த்ததுமே கதிரேசனுக்கு ரொம்பவே கோவம் வருது. கதிரேசன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே கஷ்டப்படுறாரு கதிரேசன். இந்த நேரத்தில் தான் கதிரேசன் என்ன பண்ணுறாருன்னா வெளியே உட்காந்துருக்காரு. வெளியே உட்காந்துருக்க நேரத்தில் ரொம்பவே கோவம் வருது. தன்னைத்தானே வருத்திக்கவும் செய்கிறாரு. உடலால் ரொம்பவே கஷ்டப்படுத்துறாரு. இதை பார்த்த டக்ளஸ், என்ன மாப்பிள்ளை ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன மாமா செய்ய சொல்கிறீங்க, தனா வீட்டிலேருந்து எப்படி பொங்க சீர் கொண்டு வருவாங்க, அதுவும் அம்மா புரிஞ்சுக்காம நாளைக்கே வந்தாகணும் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக பேசுகிறாங்க, என்ன மாமா பண்ணுறது அது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது தான் டக்ளஸ் சொல்கிறாரு, வேணும்னா நம்ம வீட்டில் அவங்க வீட்டில் போய் பேசிடுவோமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஏமாம்மா நான் போய் வேற பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு பதிலாக தன கழுத்தில் தாலி கட்டினேன், இதில் என்னையும் என்ன நினைப்பாங்க, இப்போ போய் பொங்கல் சீரை செய்ய சொன்னால் நம்ம குடும்பத்தை என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் பதில் சொல்கிறாங்க. ஏன் மாப்பிள்ள நீ சொல்கிறது கரெக்ட் தான், அப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க சமயத்தில் தான் யார் வராங்கன்னா பூரணி வராங்க. பூரணி வந்து என்ன நியூஸ் சொல்கிறாங்கன்னா, அண்ணே, நீங்கள் இப்படி பேசிட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்க, ஆனால் அம்மாவும் ராதிகாவும் இப்போ பேசிகிட்டு இருக்கிறத நான் இப்போ கேட்டுட்டு தான் வரேன். என்ன சொல்கிறாங்கன்னா, நாளைக்கு பொங்கல் சீர் வரலைன்னா கண்டிப்பாக அண்ணியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடணும் அப்படின்றதா இவங்களோட திட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணி சொல்கிறாங்க. இதை கேட்ட கதிரேசன் என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்களா, வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாரு. இன்னைக்கான எபிசோட் இந்த மாதிரி தாங்க போச்சு.